அன்னாபிஷேக காட்சியிலே அருமையாக எம்பெருமான் ஆவுடையார் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். அருமையான தரிசனம். கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம் பௌர்ணமி அன்று மிகவும் அற்புதமான காட்சியாக இருக்குது. மக்கள் எல்லாம் இது வந்து தலையா கடல் அலையான்னு தெரியாத அளவுக்கு நல்ல கூட்டம் ஜே ஜே ஜேன்னு இருக்கா. சிவனடியார்களுக்கெல்லாம் ஒரு காட்சி சிவபெருமான் தருவதற்காக மழையையும் வருண பகவான் நிறுத்தி பக்தர்களுக்கு ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கிறார். இது என்ன கோயில்னு தெரியல. இது என்ன கோயில்?
இங்க வாங்க. காலைல விழுதா இல்லையா?
இந்த கங்கை கொண்ட சோழபுரம் தொல்பொருள் தொல்லியல் பொருள் துறையிற்கு எவ்வளவு கூட்டத்தையும் சமாளித்து நிறையா ஏற்பாடுகள் பண்ணி நன்னா பண்ணிட்டு இருக்கா. திருக்கோயில் அலுவலகமும் இருக்குது. சிவாய நம, ஓம் நம சிவாய. கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள எம்பெருமான் சிவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மனதார மீண்டும் ஒருவரை பிரார்த்தித்துக் கொள்வோம். ஓம் நம சிவாய, சிவாய நம. அருமையாக இருக்கு. மக்கள் என்பது சிவனை காண்பதற்காக சிங்கிள் லைன் கூட்டம் போயின்னு இருக்கு. பக்தர்கள், பக்த கோடிகள், சிவனடியார்கள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. காண கண் கூடி வேண்டும். அன்னாபிஷேகம் 100 மூட்டை அரிசிக்கு அன்னாபிஷேகம் பண்ணி கொண்டிருக்கின்ற மகா பெரியவாளோட ஆக்ஞைப்படி இன்றைக்கும் ரொம்ப சென்று சிறப்பாக 100 மூட்டைங்கிற அதுக்கு மேலேயே நிறைய மூட்டைகள் போட்டு சாதம் அடித்து அதை வந்து நைவேத்தியம் பண்ணி சுவாமிக்கு சாத்தி பிறகு அதை பிரசாதமாக நிறையா கொடுக்குறா. அப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்திற்கான இன்று ஒரு வாய்ப்பு கிடைத்தது.
எல்லாம் வல்ல சிவபெருமானை மீண்டும் ஒரு முறை வணங்கி திருக்கோவிலிருந்து விடைபெறுகிறேன். சிவாய நம. ஓம் நம சிவாய, சிவாய நம. கோபுர தரிசனத்தை மீண்டும் ஒருமுறை காண்பித்து இந்த அரிய வாய்ப்பை தந்த சிவபெருமானுக்கு பல கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கும் பார்க்காதவர்களுக்கும் இந்த வீடியோவை சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி. எல்லோருக்கும் பார்ப்பதற்காக உதவுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி. ராமசுவாமி ஃப்ரம் கங்கை கொண்ட சோழபுரம்.